சரி.
கண்டிப்பாக மெனோபாஸ் முடிகிற டைமில் வந்து கால்களுடைய வலி வந்து அதிகமாக இருக்கும். ஒரு காலில் வந்து வலி இருக்குன்னும் போது அவங்க இன்னொரு காலில் வந்து பேலன்ஸ் அதிகமாக போட்டு நடக்கும்போது என்னாகும், இன்னொரு கால்லையும் வலிகள் வர ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து தேய்மானத்தோடு நம்ம நடந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக கால்களில் வந்து உங்களுக்கு ஷேப்பே மாற ஆரம்பிச்சிடும். கால்கள் நல்லா வளையிற மாதிரியான தோற்றம் வந்து சில பேருக்கு வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, வலிகள் வரும்போது ரொம்ப நேரம் வந்து நம்ம நிற்கக்கூடாது. இல்லை வலிகளை பொறுத்துட்டு நடக்கிறது, வலிகளை பொறுத்துட்டு ரொம்ப நேரம் கால் தொங்க வச்சு உட்கார்றது, கால் மடக்கி உட்கார்றது, இந்த மாதிரியான வேலைகள் வந்து செய்யக்கூடாது. வலிகள் வரும்போது நீங்கள் எவ்வளோ தூரம் நடந்துட்டு இருந்தாலுமே வலிகள் வரும்போது அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். தேய்மானம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு உங்களுக்கு வலிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா உரசிட்டு 10 மாதிரி போட்டுட்டு வாங்க. ரெகுலராக அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீக்கம் பத்தலை இல்லை வலிகள் வந்து குறையலை அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து மருத்துவமனை அணுகி தான் பார்க்கணும். ஒரு முறை மருத்துவமனைக்கு வந்துட்டு உங்களுக்கு முட்டி வலிகளுக்காக ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு வீக்கம் வலி எல்லாமே நல்லா வத்திட்டு வர ஆரம்பிச்சிடும். ஏதாவது தேய்மானம் இருந்தாலுமே 2-3 மாதங்களுக்குள்ளே நல்லா குறைய ஆரம்பிச்சிடும்.